உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் திருமண சட்டத்தின் கீழ் ஏழை எளிய ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைத்து முப்பத்தி ஐந்தாயிரம் பணமும் பல்வேறு பரிசு பொருட்களையும் அரசு வழங்கி வருகிறது. இதன்படி ஹாசன்பூரில் உள்ள கல்லூரியில் இலவச திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் முன்னூறு ஜோடிகள் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டனர். ஜோடிகள் தாலி கட்டுவதற்கு சில நேரங்களுக்கு முன்பு திருமணம் நடக்கும் அரங்கிற்குள் சிலர் நுழைந்தனர். அப்போது அல் ஜோமர் அகமது என்ற ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து அதிகாரிகள் விசாரித்த போது அவர் திருமணமானவர் என்பது தெரிய வந்தது. இவருக்கு நூர் அகமது என்பவருக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கணவரை பிரிந்து பெற்றோருடன் இவர் வாழ்ந்து வருகிறார். இவர்களது விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மேலும் விசாரணையில் இந்த திருமணத்தின் மூலம் கிடைக்கும் பணம் மற்றும் பரிசு பொருட்களை பகிர்ந்து கொள்ள புதிய மணமகனுடன் ஒப்பந்தமிட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த திருமணத்தில் கிடைக்கும் முப்பத்தைந்தாயிரம் பணத்தில் எருமை மாடுகள் வாங்க அஸ்மா திட்டமிட்டிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரும் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.